எட்டு வருஷத்துக்கு அப்புறமா கேரளாவுல ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு நடிகர் ஜனப்பிரிய நாயகன் திலீப் அவர்கள் விடுதலையா இருக்காரு. எந்த விஷயம் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் இன்னைக்கு வீடியோல. ரெண்டாயிரத்தி பதினேழு, அதாவது கடந்த எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி பதினேழாம் தேதி ஒரு கேரள நடிகை அவங்களுடைய ஷூட்டிங்கை முடிச்சுட்டு திருச்சூர்ல இருந்து கார்ல வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல ஆறு பேர் வந்து வழி மறிச்சு கடத்திட்டு போய் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. செஞ்சதை இவங்க வெளியில சொல்லாம போயிருக்கிறதுக்கு பிளாக்மெயில் பண்ணி என்ன பண்ணிருக்காங்கன்னு நடந்த விஷயத்த வீடியோவா எடுத்து வச்சிருக்காங்க. இந்த நடிகை வந்து உடனே வந்து காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இவங்களுடைய முன்னாள் கார் டிரைவர் சுனி உட்பட நிறைய அவரை வந்து அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது இந்த விஷயம் வந்து யாரோட தலைமையில் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா நடிகர் திலீப் தலைமையில நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவரை வந்து ஜூலை பத்தாம் தேதி அரெஸ்ட் பண்றாங்க. கிட்டத்தட்ட எண்பத்தைந்து நாட்கள் வந்து இவரு ஜெயில இருக்கிறாரு. அப்புறமா அக்டோபர் மூணாம் தேதி வந்து இவருக்கு ஜாமீன் கிடைக்குது. நவம்பர் மாசம் காவல்துறையினர் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. இந்த நடிகை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, சிறப்பு நீதிமன்றம் இதுக்காக வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கோரிக்கையை ஏற்று சிறப்பு நீதிமன்றம் மூலமா இந்த விஷயத்தை வந்து விசாரிச்சிருக்காங்க. திலீப் அவர்கள் தன்னுடைய அவருடைய மனைவி வந்து பிரிஞ்சு போறதுக்கு காரணமா இருந்து நடிகையை வந்து பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்த பண்ணிருக்காருன்னு சொல்லி வந்து ஒரு விஷயம் வந்து வெளியே வந்திருக்கு. அதுக்கப்புறமா எட்டு வருஷம் ஒவ்வொரு வருஷமா நீதிமன்றத்துக்கு அந்த கேஸ் போகும் அப்படி இப்படி இருந்துட்டே இருந்த நேரத்துல இன்னைக்கு இப்போ என்ன ஆயிருக்குன்னா, அவர் அவரை வந்து குற்றவாளின்னு சொல்லி நிரூபிக்கிறதுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி அவரை வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நடிகையினுடைய முன்னாள் டிரைவர் சுனி உட்பட ஆறு பேர் வந்து குற்றவாளிகள்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காங்க. வெளியில வந்த ஜனப்பிரிய நாயகன் அவர் திலீப் வந்து என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, என்னோட கரியரை வந்து ஸ்பாயில் பண்றதுக்காக நிறைய பேர் பண்றாங்க, இந்த தீர்ப்பை வந்து நான் வரவேற்கிறேன், இது வந்து எனக்கு கிடைச்ச உண்மையான வெற்றி, தப்பு பண்ணல அப்படிங்கிறதுக்காக வந்து கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து இமோஷனலா வந்து நன்றி சொல்லியிருக்காரு. யாருக்கெல்லாம் திலீப் வந்து உண்மையிலே விடுதலை செய்யப்பட வேண்டியவர், அவர் அந்த மாதிரி தப்பு பண்ணிக்க மாட்டாருன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.